நீங்க எதுக்கு இந்த video போடுறீங்க, இதுக்கெல்லாம் எதுக்கு நீங்க பதில் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு கொள்கையாளர்கள், அன்பர்கள் வழக்கம் போல வந்துட்டு என்கிட்ட தயவு செஞ்சு கேட்காதீங்க. இந்த video மட்டும் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெரிய அறிவாளிகளை போலவும் தங்களுக்கு எல்லாம் தெரியும்ன்றது மாதிரியும் தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாற்றை கரைத்து குடித்தவர்கள் போல தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரை எப்படி வாய்க்கு வந்த மாதிரி பேசுகிற போது அமைதியா இருக்கக்கூடாதுன்ற சூழலில் தான் இந்த video போடுறேன். அதே நேரத்தில் விருதுநகர் மாநாட்டினுடைய எஃபெக்ட்ல இருந்து இன்னும் வெளியே வர முடியாம விஜயனுடைய ரசிக பெருமக்கள் வந்து கமெண்ட்ல கெட்ட வார்த்தை பேசுறது, எங்கெங்க வாய்ப்பு கிடைக்குதோ போய் கெட்ட வார்த்தை பேசுறது, அந்த வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த வீடியோவை பாருங்க. யாரு யாரை பார்த்து காப்பி அடிச்சாங்க, என்ன காப்பி அடிச்சாங்க, காப்பி அடிக்கிற அளவிற்கு நடிகர் விஜய் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். மற்றவங்களுக்கும் பகிருங்க. இன்றைய காலகட்டத்தில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் யாரோடு சவால் விட்டு கொண்டிருக்கிறார் அப்படின்றதையும் பார்க்கலாம். D WAR சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். விருதுநகர் மாநாட்டை பற்றி ஏற்கனவே நேற்றைக்கு பேசியிருந்தோம். அந்த மாநாட்டோட எஃபெக்ட்ல இருந்து திமுக இருக்கக்கூடிய இளைஞரணி நிர்வாகிகள், திமுக இருக்கக்கூடிய தொண்டர்கள், தோழர்கள் எல்லாம் வெளியே வந்தாலும் அந்த வைப்ல இருந்து நாங்க இன்னும் வெளியே வர முடியாதுன்னு மேடையை போட்டு சிஎம் வந்து எங்களை பார்த்து காப்பி அடிச்சிட்டாரு, இங்க பத்தியா இதை காப்பி அடிச்சிட்டாரு, அதை காப்பி அடிச்சிட்டாரு, இதை காப்பி அடிச்சிட்டாருன்னு. எதையா காப்பி அடிச்சாங்கன்னா ரேம்ப் வாக்கா. அதுக்கு நம்ம தோழர்கள் ஏற்கனவே பதில் சொல்லியிருக்காங்க. 2021, 2020 தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக பதவியேற்பதற்கு முன்பே எவ்வளவு பெரிய ஒரு ரேம்ப் வாக் நடந்தாரு, அது எவ்வளவு எழுச்சியாக இருந்தது, அவங்களுடைய திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் எப்படி ஆர்ப்பரித்தார்கள் அப்படின்றதெல்லாம் வீடியோவை காமிச்சிட்டாங்க. காமிச்சாலே உங்களுக்கு அது ஒத்துக்கவும் மாட்டாங்க, உங்களுக்கு புரியாது. எனக்கு உண்மையா சில நேரங்கள்ல ஏன் இவ்வளவு எஃபோர்ட் போட்டு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, அவங்களுக்கு எப்படிங்க புரியும் அப்படின்ற பரிதாபமும் நமக்கு இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நேற்றைக்கு பேசுகிற போது ஒரு பட்டிமன்ற பேச்சாளராக இருந்தவர் அவர் என்ன சொல்றாருன்னா, அதே டெய்லர் அதே வாடகையாம், அதுக்கு பிறகு சிஎம் வந்து இதெல்லாம் பார்த்து காப்பி அடிச்சிட்டாருன்றாங்க. இதெல்லாம் தாண்டி இன்னொரு கொடுமை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நபர் எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அந்த பட்டிமன்றங்கள் எல்லாம் பேசினவரு, அந்த உண்மையாகவே அவருடைய பேச்சை அவர் பேசியதெல்லாம் நம்ம வந்து தரக்குறைவாகவோ இல்ல குறைத்தோ மதிப்பிடக்கூடாது. அவங்கவுங்களுக்கு ஒரு ஆற்றல் இருக்கும், அவருக்கு பேச்சாற்றல், அந்த ஆற்றலை வைத்து பல மேடைகளை பார்த்திருக்கிறார், பேசி இருக்கிறார். நான் யாரை பத்தி பேசுறேன்னு தெரியும் உங்களுக்கு. சகோதரர் ராஜ்மோகன் அவரை பத்தி தான். அவரோட ஒரு 30 செகண்ட் video மட்டும் நான் கொடுக்குறேன், அதை நீங்க பாருங்க. பார்த்ததுக்கு பிறகு அந்த வீடியோவை பற்றி நம்ம பேசுவோம்.
7 கோடி தமிழர்களுக்கு ஒரே தாய், அதுதான் எங்களுடைய தமிழ் தாய். 7 கோடி தமிழர்களின் ஒரே தாய் தமிழ் தாய்க்கு ஒரு நாள் நெஞ்சமெல்லாம் ரணமாகி ஒரு சிந்தனை வந்தது. இந்த 7 கோடி தமிழர்களுக்கு ஒரு சிக்கல் வந்தால், அவர்களினுடைய சுயமரியாதைக்கு ஒரு பிணக்கு வந்தால், ஒரு துன்பம் வந்தால், துயர் வந்தால், அதிலிருந்து அவர்களை மீட்கப் போவது யார், காக்கப் போவது யார், அந்த துன்பத்தை போக்கப் போவது யார், யார் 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 என தவித்த தமிழ் தாயின் கேள்விக்கெல்லாம் ஒரு பதில் வந்தது. 2 ஆண்டுகளுக்கு முன்பு அது ஆளுநர் மாளிகையில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நான் நான் என்று வந்தது. 7 கோடி தமிழர்களினுடைய முதல்வரே, 2 கோடி உடன்பிறப்புகளினுடைய தலைவரே, முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களினுடைய புதல்வரே, இன்னும் 100 ஆண்டு காலம் நீங்கள் வாழ்க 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 என உங்களுக்கு தாலாட்டு வாழ்த்துக்களை சொல்லி.
பாத்துட்டீங்களா?
ஒண்ணுமே இல்லைங்க, இந்த video வந்து பேசி ஒரு 5 வருஷம் அப்படிலாம் கிடையாது. இந்த 2023 மார்ச் 15ஆம் தேதி தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய பிறந்த நாள் நிகழ்ச்சியில பேசின video. இந்த வீடியோவை நான் தப்பே சொல்லல. அன்றைக்கு அவர் அந்த நிலைப்பாட்டுல இருந்திருக்காரு, இன்னைக்கு வேற நிலைப்பாட்டுக்கு போயிருக்காரு அப்படி கூட எடுத்துக்கலாம். ஆனா நமக்கு எங்க டவுட் வருதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த காப்பி அடிச்சிட்டாரு காப்பி அடிச்சிட்டாரு அப்படின்னா என்ன காப்பி அடிக்க முடியும்? காப்பி அடிக்கிறதுனா இப்ப நம்ம எல்லாம் ஸ்கூல்ல வந்து படிச்ச பிள்ளைங்களெல்லாம் பார்த்து காப்பி அடிச்சக்கூடிய வழக்கம்லாம் சில பேருக்கு இருக்கலாம், நமக்கு இல்ல, சில பேருக்கு இருக்கலாம். இப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க, காப்பி அடிக்கிறதுனா போயிட்டு நல்லா படிக்கிற பிள்ளை, ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கிற பிள்ளை, இல்ல உங்களை விட கொஞ்சம் நல்லா படிக்கிற பிள்ளை, உங்களை விட நல்லா படிக்கணும் அந்த பிள்ளை பக்கத்துல உட்காந்துதான் காப்பி அடிப்பீங்க. சரி, இப்ப ஒரு பேச்சு போட்டிக்கு தயாராயிடுறீங்க, இடையிலே மறந்துருது, ஐயோ மறந்துருச்சே அப்படின்ட்டு யாரை பாப்பீங்க? உங்களை விட நல்லா பேச தெரிஞ்சவங்க இல்ல உங்களோட விஷயம் தெரிஞ்சவங்கள அப்படியே திரும்பி பார்த்து கூட பேசலாம். இப்ப நீங்க சொல்ற கணக்கு வச்சுக்கிட்டாலும் ஏற்கனவே 100 மார்க் எடுத்துக்கிட்டு இருக்கவங்க ஒரு அரசியல்ல முட்டை மார்க் எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய நடிகர் விஜயை பார்த்து என்ன காப்பி அடிக்க முடியும்? நான் வந்து ஒரு எக்ஸாம்பிளோட கேட்கிறேன், அப்பதான் உங்களுக்கு புரியும். என்ன எக்ஸாம்பிள்னு கேட்டா, அதே நபர் இப்ப வேற வாடகை அப்படின்றதுக்கு நான் எடுத்துக்காட்டு சொல்றேன். பட்டிமன்றங்களில் அவருடைய அணிக்காக பேசி பேசி பழகியவர். இப்ப நேத்திக்கு வரைக்கும் வேற ஒரு அணியின் சார்பா பேசியிருப்பாங்க, பெற்றோர்கள் அப்படின்ற அணியில. திடீர்னு பார்த்தா அடுத்த வாரம் வேற டிவில மாணவர்கள், அதே தலைப்பு மாணவர்களுக்காக பேசணும். இப்போ போன வாரம் பெற்றோர்கள் அணியில பேசினவங்க இன்னைக்கு மாணவர்கள் அணியில பேசுவாங்க. பட்டிமன்றத்தில் அந்த மாதிரி பேச்சாளர்கள் ஷிஃப்ட் ஆவாங்க, தலைப்பு மாறும். இப்படி அந்த அணிக்கு வலு சேர்ப்பதற்காக பாயிண்ட்டை எடுத்து எடுத்து பழகுனவரு இப்ப டிவிக்கேன்னு ஒரு அணியில இருக்காரு. அந்த பட்டிமன்றத்துக்கு ஏத்த மாதிரி பாயிண்ட்ஸ் எடுத்துட்டு வந்திருக்காரு. இந்த பாயிண்ட்ஸ்ல குறைந்தபட்சம் நேர்மை இருக்கணும்ல. எப்படி அதே டெய்லர் அதே வாடகைன்னு சம்பந்தம் இல்லாத டயலாகோ, அதே நபர் அதே பட்டிமன்ற பேச்சு இப்ப டிவிக்கே வாடகை அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம்னு இளைஞர்கள் சொல்றாங்க. இந்த காப்பி அடிக்கிற விஷயத்துக்கு வருவோம். 100 மார்க் எடுத்துக்கிட்டு இருக்காரு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவருடைய அரசியல் வாழ்க்கையில். எப்படின்னு கேட்டீங்கன்னா, நாள்தோறும் உழைக்கிறார், நாள்தோறும் மக்களை சந்திக்கிறார். விருதுநகர் மாநாட்டுல நடந்த அந்த காட்சி மட்டும்தானே உங்களுக்கு தெரியும். அதற்கு முதல் நாள் இங்க தமிழ்நாட்டுல மைய பகுதியில் சென்னையில் மார்க்சினுடைய சிலை திறப்பு, அதனை தொடர்ந்து அவருடைய அரசு அலுவல்கள், அதை தொடர்ந்து அன்றைக்கு மாலை அவருடைய நிகழ்ச்சிகள், அடுத்த நாள் விருதுநகர் போறாரு, விருதுநகர் மாநாடை முடிச்சுட்டு வந்துடுறாரு. மாநாடை முடிச்சுட்டு வந்த பிறகு எப்பா ஒரு மாநாடுக்கே நமக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு, ஸ்கிரிப்ட் எல்லாம் மனப்பாடம் பண்ணி டயர்ட் ஆயிட்டோம், வீட்டுக்கு போனோம்னா பனையூர் பங்களாக்கு போனோம்னா திரும்ப 30 நாள் கழிச்சு தான் வெளியே வரணும் அப்படின்னு இல்லாம நேற்றைக்கு வந்த உடனே தொடர்ந்து அவருடைய பணிகளை தொடர்ந்து இன்னைக்கு காலையில திருவள்ளூர் ராணிப்பேட்டையில் தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள், அங்க இருக்கக்கூடிய நலத்திட்ட உதவிகளை அரசின் சார்பில் வழங்கிவிட்டு டாடா நிறுவனத்தோடு இவங்க போட்ட கையெழுத்து இன்னைக்கு நடைமுறைக்கு வந்து டாடா நிறுவனம் அவங்களுடைய கார் உற்பத்தி ஆலையை இங்க ஓபன் பண்ணிட்டாங்க. எங்க? ராணிப்பேட்டையில. அப்ப அவர் சவால் விடுறாரு, இனிமே இந்த உற்பத்தி துறையை பொறுத்த வரைக்கும், இந்த கார் நிறுவனங்களினுடைய முதலீடுகளை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்தியா கூட போட்டி கிடையாது, உலக நாடுகளோட தான் நமக்கு போட்டி. 6 மாசத்துல நம்முடைய தமிழ்நாட்டினுடைய தொழில்துறை அமைச்சர் அண்ணன் TRB ராஜா அவர்கள் சொல்றாரு, 6 மாசத்துல 2 யூனிட் அவங்களோட தான் தமிழ்நாட்டுல ஓபன் பண்ணிட்டோம். இப்ப நம்மளோட போட்டி இனிமே உலக நாடுகள், வளர்ந்த நாடுகளோடனே சிஎம் டிக்ளேர் பண்றாரு. இப்ப அவருடைய அரசியல் என்று எடுத்துக்கொண்டாலும் அவருடைய முதலமைச்சர் பதவினாலுமே உழைத்து கொண்டே இருக்கிறார். எல்லா வகையிலையும் தமிழ்நாடு நம்பர் 1 ஸ்டேட் அப்படின்னு யூனியன் கவர்மெண்டோட ரிப்போர்ட் சொல்லுது, மேகசின் சொல்லுது, அவருடைய சாதனைகள் சொல்லுது. கட்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் ஏங்க சிஎம் ஓட வேலை தானே பாக்குறாரு அப்படின்னு நீங்க ரொம்ப அறிவாளித்தனமா கேட்டா, ஒரு கட்சியினுடைய தலைவராக, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக அரசு பணிகள் ஒருபுறம் என்றால் கட்சி பணிகளை அப்படியே இன்னொரு பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அந்த கட்சி பணியில தான் இந்த மாநாடு வரும். அந்த கட்சி பணிகளில் தான் நாள்தோறும் அவருடைய தொண்டர்களை சந்திக்கிறார். உடன்பிறப்புகளை ஒன்றிணைவோம் வான்னு தனியா ஒரு நிகழ்ச்சி, வெல்லும் தமிழ் பெண்கள்னு தனியா ஒரு மாநாடு, இருக்கக்கூடிய பாக முகவர்களுக்கு தனி கூட்டம், நாள்தோறும் அவர்களுடைய திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் சந்திப்பு, அவங்க வீட்டு கல்யாணம், அவங்க வீட்டு இறப்பு, மூத்தவர்களை சந்திப்பது, இவர் எந்த ஊருக்கு போறாரோ அங்க இருக்கக்கூடிய கழக முன்னோடிகளை சந்திப்பது அப்படின்னு சொல்றதுக்கே கொஞ்சம் டயர்ட் ஆகுற அளவுக்கு வேலை பார்த்துட்டு இருக்காருங்க. இப்ப இப்படி வேலை பார்க்கிற ஒருத்தரை பார்த்து முட்டை மார்க் எடுத்து, அரசியலிலும் முட்டை, தனி மனித வாழ்க்கையில எப்படி நமக்கு தெரியாது, பொது வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டா சாப்டர் இன்னும் தொடங்கவே இல்லை, அவரை பார்த்து சிஎம் காப்பி அடிப்பாரு அப்படின்றது நகைச்சுவை கிடையாதா? சரி, என்ன காப்பி அடிக்கணும்? ஒரு நிகழ்ச்சியை முடிச்சு போட்டோம்னா ஒரு 30 நாள் போயிட்டு ரெஸ்ட் எடுக்கணும். யாரு அவங்க கட்சிக்காரங்களை பார்க்க கூடாது, அவங்க தொண்டர்களை பார்க்க கூடாது, அவங்களுக்குன்னு கட்சி வேலை யாராவது கேளுங்களேன். என்ன என்னென்ன பண்ணுவாரு அண்ணன் இந்த 10 நாள் என்னென்ன பண்ணுவாரு? அடுத்த கூட்டத்துக்கு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிட்டு இருப்பாரு அண்ணன். இந்த 10 நாள் என்னென்ன பண்ணுவாரு அவரு? கட்சி வேலையும் பாக்குறது இல்ல, படத்துலயும் இப்ப நடிக்கலன்ட்டீங்க, இப்ப என்னதானே அண்ணன் பண்ணுவாரு அப்படின்னு கேட்க முடியாது. ஏன்னா கேட்பதற்கான தெளிவு இருந்தா நீங்க ஏன் அணிமாறி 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 பட்டிமன்றம் பேச போறீங்க? இப்ப மன்னிக்கணும், டிவிகே கூட்டத்துல பேச போறீங்க, நான் அந்த ஞாபகத்திலேயே சொல்லிட்டேன். அதுக்கு அடுத்து வாங்க, தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் அரசு பணிகள் அதை விட்டுருவோம், கட்சி பணியாக இளைஞரணி செயலாளராக என்ன பண்றாரு? விருதுநகர்ல கூட்டம் முடிச்சுட்டு வராங்க, அவங்களுடைய துணை செயலாளர்கள் 9 துணை செயலாளர்களுக்கும் போனை போட்டு எல்லாம் பத்திரமா போயிட்டாங்களா, சாப்பிட்டாங்களா, என்ன பண்ணாங்க அப்படின்னு கேக்குறாங்க. என்னைக்காவது உங்களுக்கு வாழ்நாள்ல இது நடக்குமா?
உங்களுடைய கட்சியினுடைய முதன்மை பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருவர் உங்ககிட்ட ரொம்ப சர்வசாதாரணமா போனை போட்டு நாங்க பத்திரமா போயிட்டோமான்னு கேட்டாங்க அப்படின்னு உடனே என்ன பண்ணக்கூடாது, இங்க பாருங்க எங்க மாவட்ட செயலாளர் கேட்டுட்டாரு அப்படின்னு உங்க பக்கத்து வீட்டுல இருக்கவரை கூட்டிட்டு வரக்கூடாது. நான் கேக்குறது தலைமை நிலைய பொறுப்பாளர்கள் வரைக்கும் உங்களுக்கு என்னால அணுக முடியும் அப்படின்ற மாதிரி கட்சி கட்டமைப்பை உருவாக்கிட்டீங்களா? நீங்க உருவாக்கியிருக்கீங்கன்னு வச்சுப்போம். எங்க தலைவரை போய் நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேங்க அப்படின்னு நீங்க போய் பாத்திர முடியுமா? பார்த்த சில பேர் கூட இருக்கலாங்க. ஆனா உண்மையாவே பார்க்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கிறவங்க இன்னைக்கு வரைக்கும் நடிகர் விஜயை பார்ப்பதற்கு தான் ஆசைப்படுகிறார்களே ஒழிய தலைவர் விஜயை பார்க்க ஆசைப்படுகிறார்களா? இப்ப தலைவர்னா என்ன? யாருக்கு கொள்கை இருக்கிறதோ அந்த கொள்கையை முன்னிறுத்தி பேசுறாங்களோ வழி நடத்துகிறார்களோ அவங்கதான் தலைவர். வழி நடத்தாம ஒரு கூட்டம் முடிஞ்சோடனே வீட்டை பார்த்து போயிட்டு அடுத்து வீக்கெண்ட்ல தான் வருவேன்னு சொல்லக்கூடியவர்கள் தலைவர் கிடையாது. இப்ப நான் பேசுனதெல்லாம் உங்களுக்கு புரியுமானு எனக்கு தெரியாது. ஆனாலும் எதுக்கு திரும்ப திரும்ப சொல்றேன்னா, கொஞ்சோண்டு ஆசிலேஷன்ல நம்ம எடுத்துக்கிட்ட பாதை சரியா தப்பா அப்படின்னு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்காக சொல்லுகிறேன். நீங்க பார்த்த வீடியோக்கள், நீங்கள் பார்க்கக்கூடிய காட்சிகள் எல்லாமே திரையில் தெரியக்கூடிய காட்சிகள். தரையில் நின்று வேலை செய்யறது யாரு? தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி விகிதத்தை இந்தியாவில் நம்பர் 1 மாநிலமாக மாற்றி இருக்கிறார். அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் தன்னுடைய கட்சியினுடைய தொண்டர்களை கட்டுப்பாட்டோடு வழிநடத்தி கலைஞருடைய மறைவுக்கு பிறகு அப்படி ஆயிடும் இப்படி ஆயிடும் வெற்றிடமாக போகுது அப்படின்னு சொல்றப்ப எங்களுடைய கழகத்தின் தலைவர் ஆசிரியர் ஐயா சொன்னாரு, வெற்றிடம்லாம் ஆகாதுங்க, இவர் வந்து இந்தியாவிற்கே கற்றிடமாக மாறுவார்னு. இன்னைக்கு அவருடைய அரசியல் பணி, அவருடைய இயக்க பணி, அவருடைய கட்சி பணி, தனி மனித வாழ்க்கை பயணம் அப்படின்னு மிக தெளிவாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு லீடர், ஒரு தலைவர், ஏற்கனவே 100 மார்க் அப்படின்னு எல்லாரும் சொல்லக்கூடிய இடத்துல இருக்கவரு முட்டை வாங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய நடிகர் விஜயை பார்த்து காப்பி அடிக்கிறதுக்கு என்ன இருக்கு? இல்ல உங்க அண்ணன் ஏதாவது திறம்பட பிரஸ் மீட் நடத்திட்டாரா? இல்ல செய்தியாளர்களை சந்திச்சு அப்படியே அப்படியே கேட்கிற கேள்விக்கெல்லாம் டமால் டுமில்னு பதில் சொல்லிட்டாரா? இல்ல குறைந்தபட்சம் இப்ப நடக்கக்கூடிய சிக்கல்களுக்கு சமகால பிரச்சனைகளுக்காக எங்க வந்தாரு, எங்க பேசினாரு? இந்த கேள்வியெல்லாம் அங்க கேட்கறத விட்டுப்புட்டு, அண்ணா இவங்களெல்லாம் பார்த்து காப்பி அடிச்சாவது கொஞ்சம் அரசியல் பண்ணுங்கண்ணே, இவங்களெல்லாம் பார்த்து காப்பி அடிச்சாவது கொஞ்சம் பேசுங்கண்ணே, இவங்களெல்லாம் பார்த்து காப்பி அடிச்சாவது கொஞ்சம் அப்பப்ப வெளியே வாங்கண்ணே, இவங்களை பார்த்து காப்பி அடிச்சாவது தொண்டர்களை எப்படி நடத்தணும்னு கத்துக்கங்கண்ணே, இவங்களை பார்த்து காப்பி அடிச்சாவது கொள்கை சித்தாந்தம் அப்படின்றத எப்படி வடிவமைக்கணும்னு கத்துக்கங்கண்ணே, சும்மா கத்த மட்டும் செய்யாதீங்கண்ணே, கத்துக்கங்கண்ணே அப்படின்னு நீங்க தான் போய் உங்களுடைய நடிகரா அவர்கிட்ட சொல்லணுமே தவிர ஏற்கனவே நம்பர் 1 இருக்கிறவங்க கிட்ட வந்து காப்பி அடிச்சிட்ட காப்பி அடிச்சிட்ட காப்பி அடிச்சிட்டன்ட்டு மீம்ஸ் போடுறதுனாலயோ ட்ரால் பண்றதுனாலயோ ஏதாவது வளர போதா? ஒண்ணு அறிவு வளர்ச்சி இருக்கணும், இல்ல இப்படி ஏதாவது வளர போதா? எதுவுமே கிடையாதே. ஒரு 4 நாள் தொடர் பயணத்தில் இப்ப நாங்க சாதாரணமானவர்கள், நேற்றைக்கு திருப்பூர்ல நிகழ்ச்சி இருந்தது, இன்னைக்கு சென்னையில நிகழ்ச்சி இருக்கு, நாளைக்கு விழுப்புரம் நிகழ்ச்சி இருக்குன்னு நாங்க பட்டியல் போடுறோம். இப்படி ஒரு ஒருத்தருக்குமே ஒரு கட்சியில் ஒரு இயக்கத்தில் இயங்கக்கூடியவர்களுக்கு நிர்வாகிகளுக்கு வேலை இருக்கு, பொறுப்பு இருக்கு. அதே மாதிரி நீங்களும் உங்க கட்சியில நேத்தைக்கு கூட ஏதோ கூட்டம்லாம் போட்டு எல்லாரும் பேசியிருக்கீங்க. நாங்க போறதுக்கு முன்னாடி எங்க தலைவர்கள் எங்களை வழி நடத்திட்டு போவாங்க. நேற்றைக்கு நான் சொன்ன மாதிரி எங்க தலைவருக்கு 93 வயசு. இன்றைக்கு மாலை சென்னையில ஒரு கலந்துரையாடல் முடிச்சுட்டு படத்திறப்புக்கு வராரு. அதுக்கு முதல் நாள் அவர் சேலத்துல எடப்பாடியில கூட்டம் பேசுறாரு. நேற்றைக்கு சென்னையில ஒரு படத்திறப்பு. இப்ப இது எல்லாமே அவங்க எல்லாம் இயங்கிட்டு இருக்கிறப்ப என்ன வேலையும் செய்யாம உங்களை பார்த்து என்ன சார் காப்பி அடிக்கிறது? எனக்கு புரியவே கிடையாது. என்னத்தை காப்பி அடிக்கிற அளவுக்கு நீ என்னத்தை சாதிச்சிட்ட அப்படின்னு மக்கள் கேட்பார்கள். ஒருபோதும் 100 மார்க் எடுக்கிற, 70 மார்க் எடுக்கிற, 80 மார்க் எடுக்கிற குழந்தைய பார்த்து தான் இன்னொரு குழந்தை காப்பி அடிக்கும். இப்போ குழந்தையே 100 மார்க் 80 மார்க் எடுக்கிற குழந்தைய பார்த்தா காப்பி அடிக்கிறப்ப முட்டை மார்க் எடுத்துக்கிட்டு இருக்க உங்களை பார்த்து தமிழ்நாட்டினுடைய அரசியலில், தமிழ்நாட்டினுடைய கொள்கை வழியில், தமிழ்நாட்டினுடைய இயக்க அரசியலில் காப்பி அடிக்க முடியாது. இருந்தாதானே வரும், சட்டியில இருந்தாதானே அகப்பையில வரும்ன்ற மாதிரி அங்க ஏதாவது இருந்தாதானே காப்பி அடிக்க முடியும். வீக்கெண்ட் ஷோ நடத்திக்கிட்டு இருக்கவங்களை பார்த்து ஷோ நடத்தல, பெரிய சண்டையெல்லாம் போயிட்டு இருக்கீங்க. பிஜேபி கொடுக்கல, நிதி கொடுக்கலன்னு 12ஆம் தேதி மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம். பேரூர் கிளைக்கழகங்கள் வரைக்கும் ஆர்ப்பாட்டத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. இப்படி அவங்களுக்கு 1008 வேலை இருக்கு தமிழ்நாட்டை காப்பாத்துறதுக்கு. இங்க உட்காந்துக்கிட்டு ஏதாவது கூட்டத்துல போய் நின்னுகிட்டு ரைமிங்ல டைமிங்ல பட்டிமன்றத்துல பேசுற மாதிரி பஞ்ச் டயலாக் பேசி கைத்தட்ட வாங்குற வேலை அவங்களுக்கு இல்ல. எனவே இந்தியாவில் பிற நாடுகளோடு தான் நாங்கள் போட்டி போட முடியும் என்ற அளவிற்கு உற்பத்தி துறையில் இன்றைக்கு தமிழ்நாட்டை நம்பர் 1 ஸ்டேட்டாக மாற்றி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருக்கு நன்றி. தொடர்ந்து பயணிப்போம். இவங்களெல்லாம் பத்தி அப்பப்ப பேசலன்னு சொன்னா அவங்க பேசுறதெல்லாம் உண்மைன்னு நம்புறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு. அந்த கூட்டத்திற்காக தான் இந்த video. நன்றி.